ஆஞ்சநேயர் ராமர் முதல் சந்திப்பு. கிஷ்கிந்தா வனத்தில் பறவைகள் கூவும் சத்தம் மட்டும். அதிகாலை ஒளி மரங்கள் வழியாக விழுகிறது. வானில் தங்க நிறம் மெதுவாக ஒரு மலைக்குகையை நோக்கி நகர்கிறது. அங்கு ஒரு வலிமையான வானரன் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர்தான் ஆஞ்சநேயர். அவர் கண்களில் அமைதி, ஆனால் உள்ளத்தில் ஒரு தேடல். யார் அந்த பரமபுருஷன்? நான் சேவிக்க வேண்டியவர்? தூரத்தில் காடின் வழியாக இரண்டு தெய்வீக மனிதர்கள் நடந்து வருகின்றனர். ஸ்ரீராமர் மற்றும் லக்ஷ்மணர். ராமர் தங்க வண்ண தோலில் மிருதுவான புன்னகையுடன், லக்ஷ்மணன் வீரமிகு கண்களுடன். ஆஞ்சநேயர் தூரத்திலிருந்தே கவனிக்கிறார். அவர் இதயம் அதிர்கிறது. இவர்தான் அவர். அவர் பறந்து வந்து நிலத்தில் இறங்கி கைகளை கூப்பி வணங்கி மெதுவாக பேசுகிறார். சுவாமி, நீங்கள் யார்? இந்த வனத்தில் எதற்காக வந்திருக்கிறீர்கள்? ராமர் அமைதியாக பதிலளிக்கிறார். நான் அயோத்தி நாட்டின் இளவரசன் ராமன். என் தேவி சீதையை தேடி வந்திருக்கிறேன். அந்த வார்த்தைகள் கேட்டு ஆஞ்சநேயர் கண்ணீர் மல்க மண்டியிட்டு சொல்கிறார், அடியேன் ஆஞ்சநேயன். இன்று என் வாழ்க்கை அர்த்தம் பெற்றது. உம்மை சந்தித்தது என் புண்ணியம். ராமர் அவரை தழுவுகிறார். அந்த தருணத்தில் வானத்தில் தேவர்கள் மலர்மழை பொழிகின்றனர். ராமரும் ஆஞ்சநேயரும் ஒன்றாக நடந்து செல்கிறார்கள். இது போன்ற வீடியோக்களை மீண்டும் காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.